இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். யூதர்களுடைய பண்டிகை ஒண்ணு வந்துச்சு. அதுல இயேசு எருசலேமுக்கு போனார். அப்போ அந்த இடத்துல ஆட்டு வாசல் அப்படின்ற வாசலுக்கு பக்கத்துல பெதஸ்தா அப்படின்ற ஒரு குளம் இருந்துச்சு. அங்க ஐந்து மண்டபங்களும் இருந்துச்சு. பெதஸ்தா அப்படின்றது ஒரு எபிரேய வார்த்தை. அதுக்கு கருணையின் வீடு அல்லது இரக்கத்தின் வீடு அப்படின்னு அர்த்தம். அந்த இடத்துல முப்பத்தி எட்டு வருஷமா எழுந்து நடக்கவே முடியாத ஒரு வியாதியஸ்தான் அந்த இடத்துல படுத்துட்டு இருக்கான். அந்த குளத்தினுடைய ஒரு முக்கியமான விஷயம் என்னடானா, தூதன் வந்து அந்த பெதஸ்தா குளத்தை கலக்குவாங்க. அந்த தண்ணி அசைவை பார்த்துட்டு அங்க இருக்கிற வியாதியஸ்தர்கள் டக்குன்னு உள்ள குதிச்சிருவாங்க. யாரு முதல்ல குதிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் சுகம் கிடைக்கும். அதுக்கப்புறம் குதிக்கிறவங்களுக்கு சுகம் கிடைக்காது. இதை பார்த்த இயேசு அவன் கிட்ட வராரு. அவன் வெகு காலமா வியாதியஸ்தனா இருக்கிறான் அப்படின்றத பார்த்து, நீ சுஸ்தமடைய விரும்புறியா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அவன் சொல்றான், ஆமா அப்படின்னு தனக்கு நடந்த காரியங்கள் எல்லாவற்றையும் விளக்கமா இயேசு கிட்ட சொல்றான். உடனே இயேசு சொல்றாரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு சொல்லி. இதுல முக்கியமா பாயிண்ட் அவுட் பண்ண வேண்டிய விஷயம் என்னடனா, இயேசு முப்பத்து மூன்று ஆண்டு காலம் தான் உயிரோட இருந்தார். அதுக்கப்புறம் இயேசுவை சிலுவையில் அடைச்சிட்டாங்க. ஆனா அந்த வியாதியஸ்தனுக்கு முப்பத்தி எட்டு வருஷம். அப்போ இயேசுவை விட அவன் ரொம்ப பெரியவன், இயேசுவை விட அவன் சீனியர். ஆனாலும் இயேசு சொன்ன வார்த்தைக்கு உடனடியா கீழ்ப்படிந்து தன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தானாம். பாருங்க, எவ்வளவு பெரிய அற்புதங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலயும் அற்புதம் செய்ய வல்லமையுள்ளவரா இருக்கிறாரு. அதுக்காக நீங்க பெதஸ்தா குளத்துக்கு எல்லாம் போகணும்னு அவசியம் இல்ல. இயேசு கிட்ட உங்களுடைய பிரச்சனையை சொல்லுங்க. கண்டிப்பா அவர் உங்களுக்கு சுகம் தருவார். உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.